வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. இன்றைய காணொலியில் வந்து நான் என் வீட்டு தோட்டத்தில் என்ன மாதிரி இருக்கின்றதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க என்னோட இந்த காணொலிக்குள் செல்வோம்.
அதுக்குள்ளே வந்து நின்று இந்த புல்லு புடுங்குறது அதுதான் பிரச்சனை. முடக்கத்தான் அது என்ன பிரச்சனைன்னா இதுக்கிட்ட தான் வளர்றது. இவர் பிடிச்சி கிளறுவோம்னு கிளறி விட்டுட்டார். அதெல்லாம் அங்கங்கெல்லாம் போயிட்டு அதோட நான் கொட்டை எடுத்து வச்சிருந்த முடக்கத்தான் கொட்டையை எடுத்து இதில் அப்படியே கொண்டு வந்து எல்லாத்தையும் பெறைய விட்டா அது குவியெல்லாம் முளைச்சிச்சு.
ம்.
பாவக்காய்
நிறைய மரம் நிற்குது. முடக்கத்தான் நிறைய நிற்குது.
அது கிழக்கு போட்டு விட்டா அப்படி தான் நாலஞ்சு போட்டால் பரவாயில்ல. இது பல கிடந்த கொட்டை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டி விட்டா
ம். இது என்ன பாவக்காயா?
பாவக்காய் காய்க்கல. பாவக்காய் கருத்த அந்த கருக்கல் பாவக்காய் மற்ற பாவக்காய் இன்னும் காய்ச்சா தான் தெரியும். அதான் கொடி வளர்ந்துன்னு போதான் இன்னும் காய் ஒன்றே காய்க்கல. போ இன்னும் கொஞ்சம் பிஞ்சு பிடிக்குதாக்கும் பூக்குதான் காய் காய்க்க. இது நான் நினைக்கிறேன்
ம். ம்.
நீத்து பூசணிக்காயாக இருக்கணும். நீத்து பூசணிக்காயில கொட்டையும் எடுத்து வச்சேன் நான், பூசணிக்காயில கொட்டை எடுத்து வச்சேன் நான், சுரக்காயில எடுத்து வச்சேன், கேண்டல் உப்பு எடுத்து வச்சேன். எல்லாத்தையும் போட்டுனா எது எதுன்னு தெரியாது. முளைச்ச கண்டையெல்லாம் கொண்டு வந்து இவர் ஒரே பேச்சு. பாவக்காய் அதுக்குள்ள, பூசணிக்காய் அதுக்குள்ள, சுரக்காய் அதுக்குள்ள எல்லாத்தையுமே அதுக்கு வச்சு போய்.
<laughs>
இது பாவக்காய்,
ம். அது பாவக்காயோ?
இது பாவக்காய், இது வெள்ளைப்பூ சுரக்காயாக இருக்கணும்.
இது என்ன மரம்னு தெரியாது.
இது சுரக்காயாக இருக்கணும். இது கேண்டல் உப்போ பூசணிக்காயான்னு எனக்கு தெரியாது. காய்ச்ச புறம் தான் பார்க்கணும்.
<laughs>
மூன்று கண்டு வச்சேன். போஞ்சி கண்டு வச்சது வேற இல்லை. அந்த ஒன்று இப்போ தான் வேறு ஏதாவது உண்டு.
ம்.
இது வந்து இது மிளகாய், மிளகாய் கண்டு கீரைகள் கூட பிடுங்கியாச்சு. இப்பெல்லாம் தான் கிடக்கு கூட இதெல்லாம் கிடக்கு கிடந்தது எல்லாம் பிடுங்கியாச்சு. இதுவும் கீரை தான். இது இந்த கீரை பருப்பு கேம் போடலாம் எல்லாம்.
ம்.
இதுவும் தர பிடிக்கும் உனக்கு.
வேண்டாம் வேண்டாம். இது வேண்டாம்.
ஏன் நிறைய சடைஞ்சு போயிருந்தா அண்டை நாதனாக்களுக்கும் பிடிங்கி கொடுத்தா அவங்க
அந்த காய் கிடக்குது, கீழே காய் கிடக்கு.
அது இப்போ வருது முத்தே இல்லை கொஞ்சம்.
இந்த உங்களோட காலுக்குள்ள கிடக்கு ஒன்று ரெண்டு.
அது ஒன்று. இது கொஞ்சம் பெருசாக வந்துட்டு அண்டைக்கும் இது அண்டைக்கு இல்லை. இது இந்த சுகருக்கு நல்ல இந்த இது.
இல்லையா?
அது தண்ணி ஊற்றி போட்டு தான் கொடுக்கும்.
என்ன
இழுக்க அதெல்லாம் முழுங்க புடுங்குண்டு கண்டோட வர்றது தண்ணி அடிச்சுட்டு தான்.
என்ன அதை வெட்ட?
இதெல்லாம் கேள் கேள்.
ம்.
கீரை போல நான் பிடுங்கி வச்சு விட்டேன் நான் இல்லை பேக்கில்.
கொஞ்சம் அடுப்போம் என்ன?
நான் கதைச்சதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறியா?
சீ.
இருக்கு. வெயில் வைக்கலாம இருக்கு.
ம். ம்.
கோலா.
குறிஞ்சா குண்டுமணி.
இது குண்டுமணி. இது குங்குளியில் அந்த கொண்டாந்து போட்டு முளைக்க வச்சிருக்கிறேன்.
ஆள் பத்தாது.
குண்டுமணி ஊக்குதான் கேட்டீங்க, அதை நான் வல்லார கண்டு. கருவேப்பிலை இது முதல் இடையில நிறைய பூத்து போய் நின்ற பூத்து கருவேப்ப மரம் இல்லை எல்லாம் பூத்து இப்போ எல்லாம் கொட்டிட்டுது. இது வாழை வந்து சின்னதாக வச்சது. இதை சட்டி மாற்றி வைக்கணும். இந்த சட்டிக்கெல்லாம் வந்து கூட வேர்கள் கூடிட்டு இப்போ அதால் பெருசாக வருது இல்லை. வெள்ளார தேசிக்காய் கண்டு. செரி டொமாட்டோ, டில், வெண்டிக்காய் கண்டு. இதுவும் குண்டு மணிதான். கருவேப்பிலை, ரோஸ்மேரி, குறிஞ்சா, இதுவும் வெள்ளார, பொன்னாங்கானி. இதுக்குள்ளேயும் வச்சிருக்கேன், இன்னும் விரைய இல்லை. இன்னும் வச்சு வந்திருந்ததை பட்டு போச்சுது. இப்போ திருப்ப நான் இதை உண்டாக்கி இருக்கேன். நான் எங்களுக்கு இந்த மாதிரி வெதர்கள் வந்து கொஞ்சம் மாறி மாறி கூட வெக்கையும் கூட குளிருமா இருக்கிறபடியே இந்த முறை பெருசாக தோட்டங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்குது வளர்றது. பிந்தி தான் வெதர் மாறி வந்தது, அதால் கொஞ்சம் எல்லாம் பிந்தி போச்சு. இது பேசில்.
இந்த முறை தோட்டத்துக்குள்ளே வைக்காமல் சட்டியில் தான் இந்த மரக்கறி கன்றுகள் கூடுதலாக வச்சேன் நான். கத்தரிக்காய் காய்க்க தொடங்கி இருக்குது. இதுக்குள்ளே ஒரு காய் கிடக்குது. இது என்ன காய்க்க இல்லை, இப்போ பூக்குது இந்த கத்தரிக்காய் கன்று. அது நல்லா உருண்டை குண்டு கத்தரிக்காய். இது நீள கத்தரிக்காய். உருளைக்கிழங்கு, இதுவும் குறிஞ்சா வளர்ந்து கொண்டிருக்குது இப்போதான். இதுவும் கத்தரிக்காய் தான், வெள்ளை கத்தரிக்காய். பிஞ்சுகள் பிடிச்சிருக்குது. இதுவும் உருண்டை கத்தரிக்காய். இது சேஜ், அருகம்புல்லு, தேசிக்காய் மரம். இதுவும் தேசிக்காய் மரம் தான். இதுலேயும் ஒரு சின்ன தேசிக்காய் மரம் நிற்குது. நான் இதெல்லாம் அந்த தேசிக்காய் வீட்டை பாவிச்சுட்டு அந்த லெமன் சீட்ஸை போட்டு இந்த கன்றுகளை முளைக்க வச்சேன் நான். கொத்தமல்லி ஆனால் நல்லா வரையில. கீரை இதுக்குள்ள கீரைகள் நாங்கள் பிடுங்கி எடுத்துட்டோம். இது புருசலானேண்டு, இதுவும் ஒரு விதமான கீரை தான். நல்ல சத்தானது, உடம்புக்கு நல்லது. வெவ்வேறு விதமான சமையல் செய்யலாம். இது மின்ட்டு, இது வெள்ளை தண்டோட உள்ள மின்ட்டு. ரெண்டு விதமான மின்ட்டு நான் வச்சிருக்கிறேன். புதினா, வெங்காயங்கள் தாட்டது, வெங்காயம் பெருசாக தானே வெங்காய பூக்கள் நாங்கள் பிடுங்கி வறுத்துட்டோம். மல்லி மல்லி கொத்தமல்லி போட்டேன்னா நான் அது பிடுங்கா விட்டு எல்லாம் இதில் பாருங்கள், கொத்தமல்லி பூத்து கொத்தமல்லி காயும் வந்துட்டுது. இது வந்து சிவத்த மின்ட்டு, சிவத்த தண்டோட உள்ள மின்ட்டு. அது வெள்ளை தண்டோட உள்ள மின்ட்டு.
கடையில் போய் சைனீஸ் கடையில் தான் ஓக்குறான்னு சொல்லி இருந்தா போல வண்டிக்காய் கண்டண்டு எடுத்துன்னு வந்தாங்க. ஆனால் இது பார்த்தா வண்டிக்காய் கண்டு மாதிரி தெரியல. சில வேளையில் சின்ன சுரக்காயோ தெரியல. அவங்க அதையும் சைனீஸ் ஓக்குறான்னு சொல்கிறவங்க இந்த பீர்க்கங்காய் அதையோ தெரியல. நீ காய் இதன் வந்தால் தான் தெரியும். இப்போ வளர்ந்துட்டு போதான் இதுகள் வளர்ந்து கொடி விட்டு பூத்து வளரும் மட்டும் வெதர் மாறி அப்படியே நிற்குமா இல்லை குளிர் வந்துடுமா என்னன்னு தெரியல. பாவக்காய் கன்றுகளும் எல்லாம் படர்ந்து மேலே எழும்பி போகுது. ஆனால் பூத்து கொண்டு இருக்குது. இன்னும் காயல் வர தொடங்கல. இலையல் நல்லா நிறைய நல்லா சடைச்சு வந்திருக்குது. இது எல்லாமே முடக்கத்தான். கொஞ்சம் வளர்ந்து கொடியாக வந்த பிறகு நாங்கள் இதை பிடுங்கி இதில் முன்னமே நான் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். சட்னி, தோசை, ரொட்டி அண்டு விதம் விதமாக எல்லாம் செய்து கஞ்சி அண்டு போட்டிருக்கிறேன். திருப்ப கொஞ்சம் வெளியே வந்த பிறகு நாங்கள் எடுத்து இதுகளை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ தான் கொடிகள் படர தொடங்கி இருக்குது. வாழை மரம் வருஷம் வருஷம் வந்து நல்ல இதாக எழும்பி நேரத்துக்கூட வெதர் தொடங்கிக்கு வளர்ந்து இப்போ இந்த நேரம் வந்து நல்ல இந்த இடுப்பளவு உயரத்துக்கு நல்ல இதாக நிறைய இலையல் வெட்டக்கூடிய மாதிரி வளர்ந்து இருக்கிறது. இந்த முறை காலந்தாழ்த்தி வெதர் மாறி ஒரு குளிர்கள் எல்லாம் முடிஞ்சு வெயில் வேற நாள் சென்றதால் இப்போ தான் எல்லாம் கன்றுகள் நிலத்திலேருந்து வேற தொடங்கி இருக்குது. ஆனால் மேலே மட்டும் எழும்பி வர்றது மட்டும் குளிர்னு இல்லாமல் இருக்குமா அல்லது விண்டர் வந்துருமான்னு தெரியல. வாழை வளர்ந்து வருமா அல்லது சின்ன குளிர் மாறி நிறத்தோடையே தண்டிருமான்னு தெரியல. சின்னனா வந்து கொண்டிருக்குது. இது வளர்ந்தால் நல்ல பெரிய நீள இலையாக வரும். நல்ல பெரிய நீளமான வாழை இலை. இப்போ எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம்.